அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய சில பூஜை முறைகளை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை சோமவார விரதத்தை பற்றி நாளைய தினம் நாம் தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம், தீபங்களுக்கே உண்டான ஒரு மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை நாம் சொல்லலாம். இந்த மாதத்தில் ஈஸ்வரருக்கு நாம் பூஜை செய்யும்போது நமக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். அதில் என்ன பூஜைகளை செய்தால் சிறப்பு அப்படின்றத நான் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. கார்த்திகை மாதத்தில் பொதுவாக அம்பாளினுடைய சன்னிதானத்தை 1000 முறை வலம் வருதல் என்ற ஒரு முறை இருக்குது. 1000 அப்படின்னா ஒரே நாள் இல்லாமல் தினம்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் செஞ்சு கார்த்திகை முடிவதற்கு உள்ளாக அந்த 1000 பிரதட்சணத்தை நாம் முடிப்பது. இது ஒன்று. அடுத்து என்னால் பிரதட்சணம் செய்ய முடியலையே, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் நமஸ்காரம், 1000 நமஸ்காரங்களை நாம் வைக்கலாம். தினம்தோறும் இரு கை கூப்பி நமஸ்காரம் செய்வது. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 100 நமஸ்காரம், 200, இந்த மாதிரி நாம் நமஸ்காரம் செய்வது நல்லது. இதெல்லாம் வீண் போகாது, எல்லாமே பலிதமாக நமக்கு வந்து தீரும். அப்போது பிரதட்சணம் செய்ய முடியாதவர்களுக்கு நமஸ்காரத்தை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நிறைய உபவாசங்கள் இந்த மாதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலையிலேயே நட்சத்திரங்கள் வானில் இருக்கும்போது சூரிய உதயம் ஆவதற்கு உள்ளாகவே நாம் குளித்து விட வேண்டும், தீபத்தை ஏற்ற வேண்டும். துளசி இடத்தில் தீபம், பூஜை அறையில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது நமக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை புராண சிரவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புராணத்தை நாம் கேட்க வேண்டும் அல்லது படிக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இப்படி நிறைய விதிகள் ஒவ்வொரு நாளைக்கும் கார்த்திகை விரதத்தை மேற்கொள்பவர்கள் 30 நாளும் விரதம் இருக்க வேண்டும். அப்படி விரதம் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தானங்களை செய்ய வேண்டும். சில பொருட்களை அந்தந்த நாட்களில் சாப்பிடக்கூடாது. இப்படியும் நமக்கு விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இப்போது நாம் அதை பற்றி பார்க்கவில்லை. வருகின்ற வருடங்களில் பெரியவா அனுகிரகம் இருந்தால் அதெல்லாம் நாம் பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்குறது பிரதட்சணம் பார்த்தோம், நமஸ்காரம் பார்த்தோம். அடுத்து லக்ஷ பில்வார்ச்சனை செய்வதற்கு இந்த மாதம் உகந்தது. தினம்தோறும் 1000 பில்வங்கள்.
அப்படி இல்லைன்னா தினம்தோறும் 100 பில்வங்களை சேகரித்து ஈஸ்வரனுடைய மந்திரங்களை போற்றிகள் அஷ்டோத்திரங்கள் சொல்வது. அப்படி இல்லைன்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி 108 முறை அந்த வில்வத்தை வைப்பது. இப்படியாக லட்சத்தை நாம் செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்வது கடினம். அதாவது கோவிலில் மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து கீழே கொட்டி அதை மெரிச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்படிலாம் நாம் வீட்டில் செய்யக்கூடாது. தினம்தோறும் 100 இந்த மாதிரி நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படியாக 1 லட்சம் முடியும் வரை நாம் செய்தால் அவர்களுக்கு அத்தனை அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவதானியங்களால் அர்ச்சனை, அரிசியால் அர்ச்சனை, கோதுமையால் அர்ச்சனை, ஈர அரிசியை கொஞ்ச நேரம் தண்ணீரில் ஊற வச்சு கழுவிட்டு ஒரு முறை ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த அரிசியை எடுத்து தண்ணீரெல்லாம் வடித்த பிறகு அந்த அரிசியால் ஈஸ்வரருக்கு நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதுவும் லட்சம் என்ற கணக்கு அரிசி. அடுத்து கோதுமையால் ஈஸ்வரருக்கு நாம் அர்ச்சனை செய்வது, நவதானியங்களால் அர்ச்சனை செய்வது. இப்படி நமக்கு ஈஸ்வரருக்கே உண்டான இந்த மாதத்தில் நமஸ்காரங்கள், பிரதட்சணங்கள், கோதுமையால் அர்ச்சனை, அடுத்து அரிசியால் அர்ச்சனை, வெள்ளை எள்ளால் அர்ச்சனை, இப்படி நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதிரி அர்ச்சனைகளை லட்சம் என்ற கணக்கில் நாம் வச்சு செய்யும்போது ஈஸ்வரர் நமக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களையும் வாரி அருளுவார் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உங்களால் எது முடியுதோ அதை செய்யுங்க. தினம்தோறும் மாலையில் நிலைவாசலில் விளக்கு ஏற்றுவது, அடுத்து சிவாலயம் சென்று அங்கு தினம்தோறும் விளக்கேற்றுவது, அடுத்து விஷ்ணு ஆலயம் சென்று தினம்தோறும் விளக்கேற்றுவது. காலையில் விஷ்ணு ஆலயம் சென்று விளக்கேற்றுவதும் மாலையில் சிவாலயம் சென்று விளக்கேற்றுவதும் சிறப்பு அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த 30 நாளும் கடைபிடிச்சு பாருங்களேன். இப்போ தானங்க நீங்கள் சொல்கிறீங்க, இப்பயே கார்த்திகை ஒரு டேட்டெல்லாம் போயிடுச்சு ஒரு 4 நாள் அப்படின்னு உங்களில் சிலருக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்கலாம். இப்போ தெரிஞ்சுக்கோங்க, அடுத்த வருஷம் செய்யுங்க. இப்போ மட்டும் இல்லை, இன்றைய தினம் 6 தேதி, இந்த தினத்திலிருந்து கூட நாம் செய்யலாம். ஈஸ்வரருக்கு பஸ்மார்ச்சனை அப்படின்னா ரொம்ப இஷ்டம். பஸ்மம் அப்படின்னா விபூதி, திருநீர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த திருநீரை மென்மையான ஒரு வெண்மையான துணியில் திருநீரை போட்டு அதை ஈஸ்வரருக்கு நாம் அப்படியே தெளித்து விடணும். அதாவது நீங்கள் டிவியிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மூட்டை மாதிரி கட்டிட்டு அதை ஈஸ்வரருக்கு மேலே அப்படியே ஆட்டுவாங்க, அது அப்படியே விழும். இது பஸ்மார்ச்சனை அப்படின்னு பேர். ஒரு நாள் அந்த மாதிரி பஸ்மார்ச்சனையை செய்வது. இப்போ அர்ச்சனை செய்யணும்னு சொல்கிற அந்த பொருட்களை நாம் எப்படி மறுநாள் எடுப்பதுன்னா எல்லாத்தையும் கால்படாத இடத்துல போடுவது சிறந்தது. தானியங்களாக இருந்தால் கோமாதாவிற்கு தருவது சிறந்தது. அடுத்து இந்த பூஜையெல்லாம் நான் வந்து வருடா வருடம் சொல்லிட்டு தான் வரேன். அதில் ஒரு ஐலட்டான பூஜை இது வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் ஆரம்பம் செய்யலாம். ஆனால் கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நவரத்ன அபிஷேகம். நவரத்னங்களை அபிஷேகமாக எங்களால் எப்படி முடியும் அப்படின்னா, தெய்வத்திற்கு தெரியும் நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் அப்படின்னு. சின்னதாக பாக்ஸ் மாதிரி நவரத்தினங்கள் வந்து விற்கும். ரொம்ப கம்மியான விலை தான், 100 ரூபாய் அல்லது 150 ரூபாய். நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீங்கள் யாரும் இதுவரை அது செய்த மாதிரி தெரியல, அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு தெரியல. அதனால தான் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலை, ஏன்னா செய்யலை. கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யுங்க. நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் செய்து அனுபவப்பட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேனே தவிர, புத்தகங்களில் படித்தோ குருமார்கள் சொன்னதை கேட்டோ, கேட்டு நான் நடந்து படித்து நான் செய்து அதற்கு பிறகுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நவரத்தின அபிஷேகம் எந்த வீட்டில் செய்யப்படுகின்றது, தினம்தோறும் செய்யணும்னு நான் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட, அதாவது தினம்தோறும் செய்யுங்கன்னு நான் சொல்லலை, ஒரு காலம் வச்சுக்கோங்க. நான் 48 நாள் செய்கிறேன், 108 நாள் செய்கிறேன், அதிகம் அதிக பலசிய அந்த மாதிரி ஒரு எண்ணிக்கை வச்சு நீங்கள் செய்யுங்க. எந்த வீட்டில் இந்த மாதிரி நவரத்தின அபிஷேகம், அந்த நவரத்தினங்களை வாங்கிக்கோங்க, அதை வந்து தண்ணீரில் போட்டுக்கோங்க. தினம்தோறும் ஒரு 5 நிமிஷம் அது ஆன பிறகு அப்படியே நவரத்தினங்கள் அந்த சொம்புலையோ அல்லது வந்து அதாவது கிளாஸ்லேயோ இதுலேயோ இருக்கட்டும், அப்படியே தண்ணீர் ஊற்றி ஒரு 5 நிமிஷமான பிறகு அப்படியே ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது, இந்த மாதிரி செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய நவரத்தினங்கள் சில நாட்களில் நமக்கு அபிஷேகத்தோடு காணாமல் போகலாம். அதனால் ஒரு வெண்மையான காட்டன் துணியில் நீங்கள் வந்து கட்டிட்டு கூட அதை அந்த தண்ணீரில் போட்டு அதை 5 நிமிடம் ஊறிய பிறகு அதனுடைய தன்மையெல்லாம் அந்த தண்ணீரில் இறங்குமாம். அதற்கு பிறகு அபிஷேகம் செய்யுங்க. இந்த மாதிரி அபிஷேகம் இதெல்லாம் காலையில் அல்லது மாலையில், மாலையிலன்னா குளிச்சுட்டு தான் நாம் பண்ணணும், சைவந்தான் சாப்பிட்ருக்கணும். இந்த மாதிரி நியமங்கள் இருக்குது. காலையில் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. இந்த மாதிரி ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்கின்ற வீட்டில் அன்னத்திற்கு குறைவு இருக்காது, துணிக்கு நாம் கட்டிக்கொள்கின்ற துணிக்கு குறைவு இருக்காது, பணத்திற்கு குறைவு இருக்காது, ஆரோக்கியத்திற்கு குறைவு இருக்காது. நாம் என்ன நினைக்கின்றோமோ நினைத்த மாத்திரத்திலேயே ஏதோ ஒரு விதத்தில் தெய்வம் நம் வீட்டிற்கு கொண்டு வந்து அதை சேர்க்கும். அதனால் ஒரு 48 நாள், என்ன கேட்டால் ஒரு 108 நாள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் மாற்றம் நடக்கலை அப்படின்னா 108 நாள் பிறகு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நிச்சயமாக நடக்கும். அதாவது 108 நாள் பண்ண பிறகு அதற்குள்ளாகவே அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில்.